அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன சிந்திக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 29/2/2024 வியாழக்கிழமை மாசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி என்கின்ற குபேர பஞ்சமி. இந்த அற்புதமான நன்னாளில் நம் வாழ்வில் தீராத கடன்களில் இருந்து விடுபட்டு செல்வ செழிப்பும் குபேர சம்பத்தும் கிடைக்க வாராகி அம்மாவுக்கு குரு ஓரையில் இந்த வழிபாடை எவ்வாறு சரியான முறையில் செய்வது பற்றி இந்த பதிவுல விரிவாக சிந்திக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். பஞ்சமி திதி என்றாலே வாராகி அம்மாவுக்கு பல வல்லமைகளும் பல வரங்களையும் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு நாளாகவே விளங்குகிறது. மனித வாழ்வில் கவலைகளே கால்களாக கொண்டு நடக்கிறது. ஒவ்வொரு முதுகிலும் தழும்புங்கள், ஒவ்வொரு மனதிலும் காயங்கள். காற்றை பிடிக்க கிளம்பி காலை உடைத்து கொண்ட அனுபவம் தான் எல்லோருக்குமே இருக்கிறது. தேடலில் உண்டான தோல்வி, ஆசையால் ஏற்பட்ட தொல்லை, வார்த்தையால் விளைந்த விபரீதம், செயலால் நேர்ந்த அவமானம், எதிர்பார்ப்பில் கூடிய சுமைகள் என்று தனக்குத்தானே தன் மனம் தடுமாறுகிறது. இதனால் என்ன செய்வது, எப்படி செய்வது, எங்கே செய்வது அப்படின்ற கேள்விகள் நம் மனதில் அலைந்து கொண்டு இருக்கிறது. இவ்வளவு பதற்றமா, பயமா? அவசியமே இல்லை. இவை அனைத்துக்குமே இமைக்கும் நேரத்தில் இற்று போக செய்பவள் தான் வாராகி. இந்த பெயரை சொன்னாலே வந்த பயம் கூட பயப்படும், துயர் கூட துயரப்படும். எதிர்ப்புகளே எழ முடியாத ஆற்றல், வார்த்தைகளையும் வசப்படுத்தும் வல்லமை, பக்தர்களை காப்பதில் பெரும் வேகம், துஷ்டர்களை தொலைப்பதில் பெரும் கோபம், அடியவர்களை உயர்த்துவதில் பேரருள். இது வாராகியின் அருங்குணங்கள்ன்றது சொல்லப்படுகிறது. நம் வாழ்வில் கவலைகளை நினைத்து கலைந்து போகாமல் வாராகி என்று சொல்லி வலிமை பெறலாம். என்ன பேசுவது என்ற நடுக்கம் வந்தால் வாராகி என்று சொன்னால் வார்த்தைகளில் தெளிவு ஏற்படும். என்ன நடக்குமோ என்ற நடுக்கம் மேலிட்டால் வாராகி என்ற சொல் ஒரு துணிவை குடிக்குமோ. வாராகி கால பயணத்தில் பத்திரமாய் தரை சேர்க்கும் ஒரு கப்பலாகவே நம்மளுக்கு விளங்குகின்றாள். வாராகி அம்மாவுடைய வல்லமை அறியாமலே நம்ம பிரார்த்தனை செய்தாலும் துணை வந்து காக்கும் வாராகியுடைய திருக்கரங்கள், அவளை அறிந்து பூஜிப்பவர்களுக்கோ அருகிலிருந்து வழி நடத்துபவள் வாராகி. வாராகி அம்மாவுடைய சக்தி பேச்சு வழங்குவதிலும் பேச்சை அடக்குவதிலும் நிகரற்றவள். இணையற்ற தேவியின் திருவருளை பெறுவது ஒரு வெற்றியின் ரகசியமாகவே சொல்லப்படுகிறது. பன்றியின் முகம், அழகிய இளம் பெண்ணின் உடல் என்று கொண்ட தோற்றத்தோடே காட்சியளிக்கிறாள் வாராகி.
வாராகி அம்மாவை முழு பக்தியோடு அன்போடு வழிபடுறவங்களுக்கு அம்மா கனவில தோன்றி அவங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. இப்ப வாராகி அம்மா வந்து நம் கனவுல வந்தாங்கன்ற விஷயத்த வந்து நம்ம யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது. அப்படி நம்ம மீறி சொல்லிட்டோம்னா அம்மா மறுபடியும் நம்ம கனவுல வரமாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அம்மாவுக்கு வந்து விளம்பரம் செய்யறது அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. அதனால அந்த அம்மா மறுபடியும் உங்க கனவுல வரவும் மாட்டாங்க. என் கனவுல வந்தாங்கன்னு நீங்க அடுத்தவங்களுக்கும் சொல்லக்கூடாது. உங்க மனசோட அதை வச்சுக்கோங்க. நீங்க உங்க முழு மனசோட நம்பி அம்மா வழிபடும் போது கட்டாயம் எதனா ஒரு ரூபத்துல அம்மா உங்களுக்கு காட்சி அளிப்பா. அது தூய்மையான அன்போடு பக்தியோடு நீங்க அம்மா வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கு அம்மா உங்களுக்கு அருள் செய்வா. பஞ்சமி திதியில உங்க வாழ்வில் இருக்கும் பஞ்சங்களை போக்க மனம் உருகி அம்மா கிட்ட அந்த பஞ்ச தீபங்களும் ஏத்துங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏற்ற தீபத்தின் ஒளியிலே அம்மா நம்மளுக்கு உங்களுக்கு அழகாக காட்சி கொடுப்பா. அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி உங்க வாழ்வில கஷ்டங்களை போக்கி இன்பமான வாழ்வை அளிக்கக்கூடியவள் வாராகி. நம் வாழ்வில் மாற்றங்களை ஏற்றமாக மாற்றக்கூடியவள் தான் வாராகி தாயி. இப்ப நம்ம வீட்டுல வந்து iron box, tube light, fan, fridge, washing machine என்ற பெயர்கள் வந்து அந்தந்த பொருள் வந்து நம்மளுக்கு செயல்படும் விதமாகவும் ஒரு பலன் தரும் விதமாகவே இருக்கிறது. ஆனா இந்த எல்லா பொருளும் இயக்குகின்ற ஒரு சக்தி எதுன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் தான். கரண்ட் இல்லாம இந்த எந்த ஒரு பொருளும் நம்மளுக்கு பயன்படாது. அதே போலதான் அன்னை வாராகியும் அந்த கரண்ட் தான் வாராகி அம்மா. இப்போ அந்த கரண்ட் இருந்தாதான் அந்த பொருளை நம்ம இயக்க முடியுன்றது மாதிரி நம்ம வீட்டுல வாராகி அம்மாவுடைய அருள் இருந்தாதான் நம்மளுக்கு எல்லா சக்திகளையும் இயக்க முடியும், நம்மளும் அனைத்து செயல்களையும் செய்ய முடியும், நோயின்றி சந்தோஷமா வாழ முடியும். நம் வாழ்வில மனம் ஒன்றி துதிப்பவர்களுக்கு துணை நின்று காப்பதில் நிகரற்றவள். நம் மன தெளிவும் புகழும் வெற்றியும் தருபவள் வாராகி. நீ எது கேட்டாலும் அது கேட்டபடியும் கேட்க மறந்ததும் கொடுக்கக்கூடியவள் தான் வாராகி. நான் ரொம்ப கஷ்டத்துல மாட்டிட்டு இருக்கேம்மா, என்னால மீள கூட முடியல, கழுத்தை நெரிக்கிற அளவு கடன் இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதற்குண்டான வழிமுறைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடனை தீர்க்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மாவுக்கு வந்து சந்தன தைலத்தை வாங்கி வாராகி மாலையாக நீங்க சாற்றினாலும் சரி, சந்தன தைலத்தை வாராகி அம்மாவுக்கு பஞ்சமி திதியில சாத்திட்டு வாங்க, உங்க கடன் எல்லாம் தீர்ந்துடும். மேற்கொண்டு கடனே வாங்காத அளவுக்கு வாராகி அம்மா உங்க வீட்டுல ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவாங்க. இந்த வழிபாடை தவறாம செஞ்சுக்குங்க. இப்ப இந்த குபேர பஞ்சமியில எளிமையான முறையில நம் வீட்டுல இந்த வழிபாடு செய்தால் நம் வீட்டுல குபேர சம்பத்து கிடைக்கும். அந்த வழிபாடு என்னன்றது சென்று பார்ப்போம் வாங்க.
இந்த வழிபாடு தான். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேய்பிறை பஞ்சமியில குரு ஓரையில இந்த வழிபாடு செய்யணும். குரு ஓரை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வருது. நீங்க இரவு 8 to 9 இந்த குரு ஓரையில இந்த வழிபாடு செய்தா குருவோடைய ஆசியும் கிடைக்கும். குரு நம் வாழ்வில குரு பகவான் இருந்தார்னா நம்மளுக்கு எல்லா சகலவித சம்பத்துகளும் கிடைக்கும். குரு பார்வை இருந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் நம் வாழ்வில பார்த்தாருன்னா நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாது. வாழ்வில எப்போது செல்வ செழிப்போடு இருக்கலாம். அதனால இந்த குரு ஓரையில வாராகி அம்மாவுக்கு இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். குபேர ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வாராகி அம்மா போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. போட்டோ இல்லைனாலும் ஒரு அகல் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். பூமிக்கு அடியில மண்ணால் விளைந்த பொருட்களை நெய்வேத்தியமா வச்சிடலாம். அப்புறம் எந்த ஒரு செயல்னாலும் விநாயகர் வழிபட்ட பிறகுதான் செய்யணும். அதனால விநாயகரும் ஒரு வெற்றியில மஞ்சளா புடிச்சு வச்சிருக்கேன். இப்ப இந்த வழிபாடு எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து அதுல பச்சரிசி கொட்டிடுங்க. பச்சரிசி கொட்டு அதுல ஒரு வெற்றிலை வச்சுங்க. வச்சுட்டு 5 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் நல்லா கீறிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி திருசல் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நடுவுல வந்து 9 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கணும். 1 ரூபாய் நாணயன்றது மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்ததாகவும் மகாலட்சுமி அம்சம் கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயம் நம் வைத்து வழிபட்டால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்ததாகவே அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் தீபம்ன்றது மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க, குபேர சம்பத்துடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்க இந்த வழிபாடு. இப்ப குபேரருக்கு விருப்பமான ஒரு கனினா நெல்லிக்கனி. நெல்லிக்கனியை வைத்து நம் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவித நன்மைகளையும் பெற முடியும். குபேர ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். குபேரனாகவே நாம் வாழ முடியும். இந்த குபேர பஞ்சமியில நாம் எந்த வரங்களை கேட்டாலும் அன்போடு அளிக்கக்கூடிய தாய் வாராகி. அதனால இந்த குபேர பஞ்சமியில இந்த தீபங்களை ஏற்றி நாம் வழிபடும் போது நம் வாழ்வில் இருக்கும் கடன் என்ற தொல்லையில் இருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு செல்வ செழிப்பையும், இப்போ அம்மாவுக்கு இந்த குரு ஓரையில இந்த தீபங்களை ஏற்றி அம்மாவுடைய அருளை பெறலாம். வாங்க தீபங்களை ஏற்றலாம். இப்போ அம்மாவுக்கு தீபங்கள் ஏற்றியாச்சு. இப்போ அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம அர்ச்சனை செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 ரூபாய் நாணயத்தை 9 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த குபேர பஞ்சமியில அம்மாவுடைய நாமங்களை சொல்லி இந்த அர்ச்சனை செய்யும் போது நம் வாழ்வில இந்த 1 ரூபாய் நாணயம் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த அர்ச்சனை எப்படி செய்வது அப்படின்றத பார்ப்போம். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துங்க. எடுத்துட்டு ஓம் ஐம் க்ளம் பஞ்சமி சித்தி தேவியே நமக. ஓம் ஐம் க்ளம் பஞ்சமி சித்தி தேவியே நமக.
அம்மாவுடைய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடுங்க. அந்த நாணயத்தை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி செய்யும் போதும் வாழ்வில பஞ்சங்கள் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும், கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளா போயிடும். அதனால கடன் என்ற பேச்சுக்கே இருக்காது. எப்போதும் நிம்மதியா சந்தோஷமாய் வாழலாம் அம்மாவுடைய அருளால். இதை செய்து நீங்க வாழ்வில அனைத்து முன்னேற்றங்களும் பெற மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.